கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரதான கிருபையினால் அவருடைய உயிர்த்தெழுதலின் பண்டிகையை நாம் கொண்டாடி முடித்திருக்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நம்மோடு பேசுகின்ற ஒரு வார்த்தை யோவான் சுவிசேஷம் ஏழு ரெண்டுல ஆண்டவர் பேசுகிறார். என் வேலை இன்னும் வரவில்லை, என் வேலை இன்னும் வரவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த தலைப்பில் தேவன் நம்மோடு பேசுகிறார். உயிர்த்தெழுதலின் பண்டிகை வந்துருச்சு. இது ஆண்டவருடைய அந்த சிலுவை பாடுகளை தியானம் பண்ணி முடிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் குட் ஃப்ரைடே கொண்டாடிட்டோம். இவ்வளவு முடிந்திருக்கோம். இன்னும் நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் வரவில்லையே என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்காய் இந்த செய்தியை தேவன் நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு கானா ஒரு கல்யாணத்தில் பந்தியில் வந்து திராட்சை ரசம் குறைஞ்சிருச்சு. பந்தி பரிமாறுறாங்க, திராட்சை ரசம் குறையல, காலி ஆயிடுச்சு. அடுத்த பந்தி உட்கார்ந்தாங்கன்னா அவங்களுக்கு திராட்சை ரசம் கொடுக்கறதுக்கு திராட்சை ரசம் இல்லை. அப்போது மா இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாராகிய மரியாள் கூப்பிட்டு சொல்கிறாங்க, திராட்சை ரசம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஸ்திரீயே, உனக்கும் எனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை அப்படின்னு சொல்கிறார் இயேசு கிறிஸ்து. உடனே அந்த அம்மா ஒன்றும் பதில் பேசலை. அப்போது இந்த இந்த இவர் வேலைக்காரவங்களை பார்த்து சொல்கிறாரு, அங்கே ஒரு ஆறு கச்சாடிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, இந்த கச்சாடிகளை தண்ணீர்னால நிரப்புங்க அப்படின்றார். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த வேலைக்காரவங்க போய் அந்த கச்சாடிகளை தண்ணீர்னால நிரப்புறாங்க. அடுத்து சொல்கிறாரு, மொண்டு கொண்டுட்டு போய் பரிமாறுறதுக்கு கொடுங்கன்றார். அவர்கள் மொள் மொண்டு எடுக்கும்போது தான் தெரிகிறது அது திராட்சை ரசமாய் மாறி இருக்கிறது என்று. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் செய்கிற அற்புதத்திற்கு ஒரு வேலை உண்டு. ஆமென், அல்லேலூயா. நம் தேவன் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அற்புதமான காரியங்களுக்கும் ஆச்சரியமான காரியங்களுக்கும் ஒரு நேரம் உண்டு, ஒரு வேலை உண்டு. அவர் வேலை வரும்போது அற்புதமாய் ஆச்சரியமாய் பிரமிக்கத்தக்க வகையில் அதை நடத்துவார். இதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமா நடக்கும். ஏன்னா விசுவாசித்த விசுவாசிக்காமல் தேவனிடத்திலிருந்து நம்ம ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. விசுவாசம்தான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பதே, விசுவாசம்தான். விசுவாசத்தில் தான் நம்ம நிலைத்து நிற்கிறோம். நம்முடைய வாழ்க்கை எதன் மீது இருக்கிறதுனா விசுவாசத்தில் தான் இருக்கிறது. அப்போது அவங்க கொண்டுட்டு போய் தண்ணி ஊற்றி அந்த கச்சாடியிலேருந்து எடுத்துகிட்டு போகும்போது இவங்களுக்கு தான் தெரியும் இந்த திராட்சை ரசம் எங்கேருந்து வந்ததுன்னு. ஆனால் அந்த திராட்சை ரசத்தை ருசி பார்த்த அந்த பரிமாறுறவன் சொல்கிறான், ஏன்பா தோழர்கள்லாம் பார்த்துட்டு நண்பனை அந்த மணமகனை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஏன்பா எல்லாரும் முதல்ல வந்து நல்ல ரசத்தை கொடுத்துருவாங்க, அடுத்து பத்தலைன்னொடனே அதில் கொஞ்சம் தண்ணியை கலந்து அது ஒரு மாதிரி மதுரம் இல்லாத ஒரு ரசத்தை கொடுப்பாங்க. நீ என்னடான்னா முதல்ல கொடுத்ததை விட இறுதி வரைக்கும் இவ்வளோ அருமையான ருசியுள்ள ஒரு திராட்சை ரசத்தை நீ எப்படி வச்சிருந்த அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். அந்த ரகசியம் யாருக்கு தெரியும்? இயேசுவுக்கு தான் தெரியும். அதை மொண்ட சீஷர்களுக்கு தான் தெரியும். அதுபோல் தான் நம்மளை பார்த்து மற்றவங்க ஆச்சரியப்பட்டு இது எப்படி நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, அது எப்படி நடந்தது? இது கர்த்தரால் நடந்தது, நம் கண்களுக்கு இது ஆச்சரியமாயிற்று. அல்லேலூயா. அப்படித்தான் நம்மளை சாட்சியாக நிறுத்தப் போகிறார். பிரியமானவர்களே, கவலைப்படாதீர்கள். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, அவர் வேலை இன்னும் வரவில்லை. சரிப்பா, இப்போ நீங்கள் ட்ரெயினுக்கு போகிறீங்க, ஒம்பது மணி ட்ரெயினுன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் அடித்து பிடிச்சி இங்கே இருந்தெல்லாம் கிளம்பி கரெக்டாக ஒரு எட்டரை மணிக்கெல்லாம் போயிருங்க, எட்டு மணிக்கெல்லாம் போயிருங்க. எட்டு மணிக்கு நான் வந்துட்டேனே, ஒரு மணி நேரம் எப்படி லேட் பண்ணணும்? எல்லாம் உட்காந்துட்டு ஏ ட்ரெயினே போ போன்னா அது போகுமா? கரெக்டாக அந்த நைன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ணி அது கிளம்பும் இல்லையா? அந்த வேலை கரெக்டான டைம். ஆண்டவருடைய வேலை ஒரு நிமிடம் முந்தாதான், ஒரு நிமிடம் பிந்தாதான். முந்தியும் வராது, அதை மாதிரி பிந்தியும் போகாது. ட்ரெயின் வேணால் பிந்தி போகலாம், அரை மணி நேரம் லேட்டு, ஒன்றரை மணி நேரம் லேட்டு, சில நேரம் தவிர்க்கப்படலாம். ஆனால் நம்மளுடைய ஆண்டவருடைய செயல்கள் பிந்தாது, அது மாதிரி முந்தாது. ஏற்ற வேளையில் அததன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற கர்த்தர். அல்லேலூயா. ஒரு குழந்தை பிறக்கணும்னா எங்கள் அப்பா சொல்லுவார், ஒன்பது மாதம் ஒன்பது நாட்கள் ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் ஒன்பது நொடி, இதுதான் அந்த குழந்தை உருவான நாள்ல இருந்து அது வெளியே வர்ற அந்த டைமா. ஒரு குழந்தை பிறக்கிறது நம்ம அதை பத்து மாதம், ஒம்பது முடிஞ்சு ஒம்பது நாள் அப்படின்னதுனா அதை நம்ம வந்து பத்து மாதம்னு சொல்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் தான் அந்த குழந்தை, அதான் சொல்லுவாங்க, குழந்தை எப்போ வ பிறக்குது, பிரசவ வலி எப்போ ஏற்படுதுன்னு பெத்த தாய்க்கு, அந்த அந்த பிறப்போகிற தாய்க்கு தெரியாது. சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, நைட்டு நல்லா படுத்திருப்பாங்க. ஆனால் நைட்டாக இருக்கலாம், இல்லை அதிகாலையாக இருக்கலாம், எந்திரிக்கும் போது கூட நல்லா எந்திரிச்சு வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு தான் அந்த அந்த வ வலி வரும். அப்போது இதுதான் ஏற்ற வேலை. இதை விட்டு ஒரு மூணு மாதம் முந்தியோ இல்லை கொஞ்சம் நாள் முந்தியோ வந்தால், ஒரு நாலு மாதத்துக்கு முந்தியோ வந்தால் அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் அந்த கோழிக்கு இருபத்தோரு நாள் முட்டை அடகாக்க வைப்பாங்க. கரெக்டாக இருபத்தோரு நாளில் அது பொரிக்கும் அந்த குஞ்சு.
அது பத்து நாளில் அந்த குஞ்சை எடுத்துட்டு அது குஞ்சாக இருக்குமா? உள்ளே வந்து அலங்கோலமாக தான் இருக்கும். நம்ம உடச்சி ஆசைப்பட்டு பார்த்தோம்னா. எங்கள் அப்பா எங்கள் அம்மா எங்கள் பேரெல்லாம் எழுதி எழுதி முட்டையை மேலே குஞ்சு மேலே வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு முட்டை மேலேயும் பிள்ளைங்க பேர், இப்போ என் பேர்னா என் பேர், எங்கள் அக்கா பேர், அண்ணன் பேருன்னு எழுதி அந்த முட்டையை வைப்பாங்க கோழிக்கடியில். அந்த முட்டை எப்போ குஞ்சு பொரிக்குதோ அந்த குஞ்சை நாங்கள் என்ன செய்யணும், வளர்க்கணும். இப்படி தான் சின்ன வயசில் தெரியாமல் என்ன பண்ணிட்டேன், நம்ம குஞ்சு இன்னும் பொரிக்கலையே முதலேன்னு உடச்சி பார்த்துட்டேன், எனக்கு தெரியாமல். அப்போ பார்த்தா அது கூமுட்டையாக போச்சு. அதுதான் ஏற்ற வேலை வரும்போது தான் அது குஞ்சாகுமே தவிர இல்லைன்னா அது கூமுட்டையாக தான் போகும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, ஏற்ற துணை வரும் வரை உங்கள் பிள்ளைகளுக்காய் நீங்கள் காத்திருங்கள் என்று கர்த்தருடைய நாமத்தில் சொல்கிறேன். அநேகர் நினைக்கலாம், ஐயோ நேரமாச்சே, இத்தனை காலம் ஆயிடுச்சே, இவ்வளோ நாளாச்சே, என் பிள்ளைக்கு இன்னும் வர நம்மையிலே. கவலைப்படாதீங்க, ஏற்ற வேலை வரணும். ஒருவேளை அவர் சித்தத்துக்கு நீங்கள் ஒப்பு கொடுக்கலைன்னா அந்த வேலை மாறி போயிருக்கலாம். அதனால அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க, நிச்சயமாக காரியங்கள் வேகமாய் முடியும். அதாவது அவர் வேலையில முடிஞ்சிரும், அதை யாராலையும் தள்ளி வைக்க முடியாது. அல்லேலூயா. அவர் சித்தத்தை மீறி நாம் தேவையில்லாதபடிக்கு நம்முடைய சித்தத்தின்படி அவசரப்பட்டு ஒரு காரியத்தை நம்ம பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில பின்னாடி நம்ம தான் ப போராட்டத்திலையும் பிரச்சனையிலையும் கவலையிலையும் ஏண்டா இப்படி நடந்ததுன்ற வேதனை வேதனையிலையும் வருத்தத்திலையும் நம்ம வாழ வேண்டியது இருக்கும். அதனால அவருடைய வேலை வரும் வரை என்ன செய்யணும்? காத்திருக்கணும். எங்கே காத்திருக்கணும்? மனுஷங்கிட்டையா? இல்லை, தேவனுடைய சமூகத்தில், கர்த்தருடைய பாதத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்கள் என்ன செய்வார்களாம்? கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து பறப்பார்களாம். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்வடைய மாட்டார்கள். ஓடி வந்தா இளைக்கும்ல, ஆனா கர்த்தருக்குன்னு காத்திருந்தாங்கன்னா அந்த காரியம் ஜெயமாய் முடியும். அதனால பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மோடு பேசினது ஏற்ற வேளையில் அவர் வேலை இன்னும் வரவில்லை. அதனால அற்புதத்துக்காய் காத்திருக்கிறவர்கள், ஒரு காரியங்கள் ஜெய முடியலையேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, உங்க வாழ்க்கையில என்ன நடக்கணுமோ அது நடந்தே தீரும். அவர் வேளையில் அது நிறைவேறும். கர்த்தருக்காய் காத்திருந்து நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோமா? அற்புதத்தை நாம் பெற்றுக்கொள்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. அநேகருக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ரொம்ப நாளாச்சு லைவ் வீடியோ போட்டு. கர்த்தருக்கு சித்தமானால் நம்ம போடுவோம். ரெண்டாவது, ஆண்டவருடைய கிருபையினால வேதம் தெரியாதவங்களுக்கு ஆதியாகமம் ஒன்றாவதுல இருந்து யோவேல் பு தீர்க்க தரிசன புத்தகம் வரையிலும் நான் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறேன். பைபிள் நாலேஜ் அப்படின்ற தலைப்பில் அது வரும். அந்த லிங்கை வந்து நான் இந்த இதோட நான் இணைச்சி வேணால் நான் கொடுக்குறேன், நீங்கள் அதை பாருங்கள். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது வேதம் தெரியாதவங்களுக்கு, நான் இன்னும் வாசித்து முடிக்கலை, எனக்கு பைபிளை பற்றி தெரியாதுன்றவங்களுக்கு அதை நான் வீடியோவாக வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள். சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். God bless you.
எங்களின் கற்பனை மனிதரால்.